கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவாசிகள் இருக்கிற வீடுகளில் உங்கள் ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் ஆண்டவரே. இந்த சபையில் ரத்தத்தை தெளிக்கிறோம். எங்கள் வீடுகளிலே ஆண்டவரே, நிலைக்கால்களிலே, ஜன்னலிலே ஆண்டவரே உங்கள் ரத்தத்தை பூசுகிறோம். ஹல்லேலூயா. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை என்று சொன்னீரப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னையே அர்ப்பணித்தேன் இயேசுவே உம் சேவைக்கே, ஆவி ஆத்மா சரீரத்தில் ஜெயம் தந்தாட்கொள்வீர். ஆவி ஆத்மா சரீரத்தில் ஜெயம் தந்தாட்கொள்வீர். லோக சிற்றின்பம் வேண்டேனே தியாகத்தின் பாதையிலே, லோக சிற்றின்பம் வேண்டேனே தியாகத்தின் பாதையிலே, பூலோக நேசம் வேண்டாமே போதுமும் அன்பென்றுமே, பூலோக நேசம் வேண்டாமே போதுமும் அன்பென்றுமே. என்னையே அர்ப்பணித்தேன் இயேசுவே உம் சேவைக்கே, ஆவி ஆத்மா சரீரத்தில் ஆவி ஆத்மா சரீரத்தில் ஜெயம் தந்தாட்கொள்வீர். பாரில் பாடுகள் வந்தாலும் நோய் பிணி வருத்தினாலும் வழுவாமல் தினம் சென்றிட வல்லமை ஈந்திடுவீர்.
வழுவாமல் தினம் சென்றிட வல்லமை ஈந்திடுவீர். என்னையே அர்ப்பணித்தேன் இயேசுவே உம் சேவைக்கே. ஆவி ஆத்மா சரீரத்தில் ஜெயம் தந்தாட்கொள்வீர். ஜீவ காலம் முழுவதும் தேவனின் சேவை செய்வேன். ஜீவ காலம் முழுவதும் தேவனின் சேவை செய்வேன். என் சித்தம் யாவும் நீக்கியே உம் சித்தம் செய்திடுவீர். என் சித்தம் யாவும் நீக்கியே உம் சித்தம் செய்திடுவீர். என்னையே அர்ப்பணித்தேன் இயேசுவே உம் சேவைக்கே. ஆவி ஆத்மா சரீரத்தில் ஜெயம் தந்தாட்கொள்வீர். ஆவி ஆத்மா சரீரத்தில் ஜெயம் தந்தாட்கொள்வீர். லேவியராகமம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். Let's turn our Bibles to uh, Leviticus chapter twenty-seven and verse thirty-two. கோலின் கீழ்ப்பட்ட ஆடு மாடுகளிலே பத்தில் ஒரு பங்காகிறதெல்லாம் கர்த்தருக்கு பரிசுத்தமானது. இங்கே பார்க்குறோம், கோலின் கீழ்ப்பட்ட ஆடு மாடுகள் என்று சொல்லி. மீகா ஏழு பதினா பதினான்கிற்கு உங்கள் வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். Let's turn our Bibles to Micah chapter seven and verse fourteen. கர்மேலின் நடுவிலே தனித்து வனவாசமாயிருக்கிற உமது சுதந்திரமான மந்தையாகிய உம்முடைய ஜனத்தை உமது கோலினால் மேய்த்தருளும். அங்கேயும் நம்ம பார்த்தோம், கோலின் கீழ்ப்பட்ட ஆடு மாடுகள். இங்கே பார்க்குறோம், உமது கோலினால் மேய்த்தருளும். பூர்வ நாட்களில் மேய்ந்தது போலவே அவர்கள் பாசானிலும் கீலேயாத்திலும் மேய்வார்களாக. That Bashan and Gilead, they are uh, referred in the uh, Bible. Those places are uh, good for rich pastures. நல்ல மேய்ச்சல் உள்ள இடமாக அந்த பாஷான் அந்த கீலேயாத் தேசம்லாம் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எண்ணாகமம் முப்பத்தி ரெண்டு ஒன்றுலே நம்ம பார்க்கிறோம். ரூபன் கோத்திரத்தாரும் அந்த காத் கோத்திரத்தாரும் அவங்க அந்த இடத்த செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம்.
அந்த மாதிரி ஆஹ், அந்த பாசானிலும் கீலேயாத்திலும் மேய்ந்த மேய்வார்களாக, பூர்வ நாட்களில் மேய்ந்தது போலவே மேய்வார்களாக என்று சொல்லி அங்கே ஒரு அஹ், ஜெபம் ஏறெடுக்கப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். மாத்திரமல்ல, கர்மேலின் நடுவிலே தனித்து வனவாசமாயிருக்கிற உமது சுதந்திரமான மந்தையாகிய உம்முடைய ஜனத்தை உமது கோலினால் மேய்த்தருளும். உமது சுதந்திரமான மந்தையாகிய உம்முடைய ஜனம். So we are the we are the Lord's inheritance. ஒன்று ராஜாக்கள் ஆஹ், எட்டாவது அதிகாரத்திற்கு உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்க. We read in First Kings chapter eight and verse fifty-one. ஒன்று ராஜாக்கள் எட்டு ஐம்பத்தி ஒன்று. அவர்கள் எகிப்தென்கிற இருப்பு காளவாயின் நடுவிலிருந்து தேவரீர் புறப்பட பண்ணின உம்முடைய ஜனமும் உம்முடைய சுதந்திரருமாய் இருக்கிறார்களே. They are thy people, they are thine inheritance. உம்முடைய ஜனம், உம்முடைய மந்தை, உம்முடைய சுதந்திரம் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். They are thine inheritance, they are thy flock, they are thy people. So the Lord is our shepherd. That is why Psalmist says, thy rod and thy staff, they comfort me. அந்த அந்த கோலின் கீழே மேய்க்க சொல்லி அவர் கேட்குறாங்க. கீலேயாத் பாஷானில் மே மேய்ந்தது போல மேய்வார்களாக என்று சொல்லி. So about the flock, see what is the relationship between the flock and the shepherd. அது ஒரு நான்கு காரியங்கள் நம்ம பார்க்க போகிறோம். See, as far as the flock is concerned and the shepherd is concerned, he is the absolute owner of the flock. நம்ம நம்முடைய ஆஹ், நம்ம மேலே அதிகமான உரிமை யாருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம மேலே அதிகமான உரிமை இருக்கிறது. அப்போஸ்தலர் இருபதாவது அதிகாரத்திலே நம்ம வாசிக்கலாம் அதை குறித்து. Acts twenty and verse twenty eight. ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்தும் எச்சரிக்கையா இருங்கள். So the sheep has been purchased with the own blood or the precious blood of Jesus Christ. தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே. அதனால் சபையில் இருக்கிற ஒவ்வொரு அங்கத்தினர்களும் தேவனுடைய பார்வையிலே அவர்கள் விலையேற பெற்றவர்கள். தேவன் தம்முடைய சொந்த இரத்தத்தை இரத்தத்தை சிந்தி, தன்னுடைய குமாரனுடைய இரத்தம் சிந்தப்பட்டது, தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபை என்று சொல்லி பார்க்கிறோம். So he is the absolute owner of the flock. Second, he has a perfect knowledge of the flock.
நமக்கு என்ன இன்னது தேவை, நம்ம வந்து ஜெபிப்பதற்கு முன்பாகவே நமக்கு இன்னது தேவை என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். நம்முடைய தேவைகளை அறிந்திருக்கிறார், நம்முடைய உணர்வுகளை அறிந்திருக்கிறார், ம- நம்முடைய அலைச்சல்களை அறிந்திருக்கிறார், நம்முடைய கண்ணீரை அவர் காண்கிறார், நம்முடைய கூப்பிடுதலை அவர் கேட்கிறார். So he has a perfect knowledge of the flock. He knows how to lead us. Third, he has an infinite love for the flock. அந்த மந்தை மேலே அளவு கடந்த அன்பை வைத்திருக்கிறார். அதுதான் யோவான் ஆஹ், பதிமூன்றாவது அதிகாரத்திலே நம்ம வாசிக்கிறோம். அவர் தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தம் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். தம்முடையவர்களிடத்தில் அப்படின்னா இயேசுடைய இரத்தத்தினால மீட்கப்பட்டவர்கள் மேலே அவர் he has an infinite love, அதாவது அளவு கடந்த அன்பு. அதை தான் நம்ம யோவான் இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் கூட பேதுருக்கிட்ட கடைசியாக என்ன கேட்குறாரு? இவர்கள் எல்லாரிலும் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்று சொல்லி கேட்கிறார். அந்த மாதிரி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது, அவர் நம்ம மேல அன்பு வைத்திருக்கிறார், நாமும் அவரை நேசிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். Fourth, he has abundant supplies for the flock. அவர் வந்து நமக்காக நல்ல மேய்ச்சலை வைத்திருக்கிறார். அதனால தான் நம்ம சங்கீதக்காரர் சொல்லுகிறார், அவர் புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். He has the pasture as well as the uh, he leads us beside the still waters. So uh, not only he uh, feeds our soul, he also supplies all our necessities. Water வந்து தண்ணீர் என்று சொல்லும்பொழுது அத்தியாவசிய தேவைகளை அது குறிக்கிறது. அவைகளை தேவன் நமக்கு தருகிறவராக இருக்கிறார். இது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்மேலின் நடுவிலே தனித்து வனவாசமாக இருக்கிற. So we, we are called to live a separated life. We are not called to just go along with the current of the world. உலகத்தார் இருக்கிறபடி நம்ம போகும்படி அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. அதனால தான் உலகத்திலிருந்து தேவன் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார் என்று ப யோவான் பதினேழாவது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜான் செவன்டீன் ஃபிஃப்டீன், நீர் ம், அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் தீமையினின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. அதே மாதிரி பதினான்காவது வசனம், நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன், நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல, ஆதலால் உலகம் அவர்களை பகைத்தது. இப்போ உலகத்தின் போக்கிலேயே நம்ம போனால் நம்மளை உலகம் வந்து நேசிக்கும். But we are called to live a Separated life for God. We are separated unto God. தேவனுக்கென்று நாம் பிரித்தெடுக்கப்பட்ட ஜீவியம் செய்யும்பொழுது அவர் நமக்கு அவருடைய கோலினால் நம்மை மேய்த்தருளுவார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த நாளிலே கர்த்தாவே கொடுக்கப்பட்ட வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். நீர் எங்களை மேய்ப்பராயிருந்து எங்களை நீர் அறிந்து வழிநடத்தி வருகிற தயவிற்காக கிருபைக்காக ஸ்தோத்திரம். இன்னும் உம்மை நேசிக்க, உம்முடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படியே நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கும் சபையாருக்கும் வேண்டிய கிருபையை நீர் கட்டளையிடும். எங்களை உம்முடைய சுய ரத்தத்தினாலே நீர் சம்பாதித்திருக்கிறீர், வாங்கியிருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய ஆண்டவரே சித்தத்தை செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.